என்னோட பேரு உதயா. எனக்கு வயசு இருபத்தி ஏழு. நான் அனாதை விடுதியில தான் வளர்ந்தேன். அதனால எனக்குன்னு யாருமே இல்லை. பல மருத்துவமனைகள்ல நான் வேலை பார்த்திருக்கேன். நோயாளிகளுடைய தொல்லையை விட பாலியல் தொல்லை தான் எல்லா இடத்துலயும் அதிகமா இருக்கு. நான் எப்பவும் என்ன அழகுன்னு நினைச்சதே இல்லை. ஆனா மத்தவங்க அப்படிதான் நினைக்கிறாங்க. கண்ணாடியில பார்க்கும்போது எனக்கு புரியுது. ஆனா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அனாதையா பிறந்தது நான் செஞ்ச குற்றமா? அதை விட அழகா இருப்பதுதான் நான் செய்த மாபெரும் குற்றமா? எனக்கு தெரியல. அதனாலதான் என் பாதுகாப்புக்காக நான் எங்க போனாலும் என்ன பார்த்தாலும் செல்போனை ஆன் பண்ணி மறைச்சு வச்சுப்பேன். அதே மாதிரி ஒரு நாள் நான் வேலை பார்க்குற இந்த மருத்துவமனையில போன் மறைச்சு வச்சிருந்த போது திடீர்னு அந்த டாக்டர் வந்து என்னை கட்டி அணைச்சு முத்தமிட வந்தாரு. நான் டக்குன்னு தள்ளி விட்டேன். டாக்டர், இப்படி பண்ணாதீங்க, உங்க வயசுக்கு இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவரு, என்ன வயசு? எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு. என்னோட பொண்டாட்டி கிட்ட இருந்து எனக்கு எந்த இன்பமும் எனக்கு கிடைக்கிறது இல்ல. உன்னை பார்க்கும்போது எனக்கு ஆசை வருது. நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணா நாம ஆடம்பரமா வாழலாம் அப்படின்னு ஆசை வார்த்தைலாம் பேசினாரு. எனக்கு அதுக்கு உடன்பாடு இல்ல. நான் சரியா சொல்லிட்டேன், இப்படி இருந்தா இங்க நான் வேலையை கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி முடிச்சதும், என்ன மீறி நீ எப்படி வாழ்ந்துரு நானும் பாக்குறேன் அப்படின்னு அவரு மிரட்டினாரு. நான் அமைதியா இருந்தேன். பல மருத்துவமனைகள் வேலை பார்த்திருக்கேனே, இப்படி எல்லாம் நடக்கணும்னு தெரிஞ்சுதான் எப்பவும் செல்போனை ஆன் பண்ணி வச்சிருப்பேன். சார் பாருங்க அப்படின்னு நான் எடுத்த வீடியோவை அவருக்கே காட்டினேன். அதை பார்த்த உடனே அவரு அதிர்ச்சி ஆயிட்டாரு. அப்புறம் நான் தெளிவா சொன்னேன், இங்க நான் வேலை விட்டு நிக்கிறேன், எனக்கு உள்ள செட்டில்மெண்ட் எல்லா பணமுமே கரெக்டா செட்டில் பண்ணுங்க, இல்லனா பிரச்சனை வேற மாதிரி ஆகிடும். அப்படி நான் மிரட்டி பேச ஆரம்பிச்சதும் உடனே அவரு சரின்னு ஒத்துக்கிட்டு எனக்கு செட்டில்மெண்ட் பணம் கொடுத்தாரு. அப்படிதான் நான் அந்த வேலையை விட்டு நின்னேன். ஒரு வேலை தேடணும். அதற்கான முயற்சியில் ஈடுபட்ட போது எனக்கு ஒரு தோழி சொன்னா, இந்த இடத்துல ஒரு வேலை இருக்கு, போய் பாரு அப்படின்னு. சரின்னு நானும் அங்க போனேன். அந்த முகவரிக்கு சென்று அங்க போயிட்டு காலிங் பெல் அழுத்தினேன். கதவை திறந்துட்டு ஒருத்தர் வந்தாரு. அவரு ரொம்ப அழகா இருந்தாரு. முப்பது வயசுக்குள்ள இருக்கும். அவரை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங். அவருக்கும் அதே ஃபீலிங் இருந்தது. எனக்கு அப்ப தெரியல எதனால அப்படின்னு. அப்புறம் நான் என்னை பற்றி அறிமுகப்படுத்திக்கிட்டேன். சரி உள்ள வாங்க அப்படின்னு என்னை உள்ள அழைச்சிட்டு போனாரு.
உள்ள ஒரு அறையில முப்பத்தைந்து வயது பெண்மணி ஒருத்தர் படுத்திருந்தாங்க. என்னை அழைச்சிட்டு வந்த அவரு என்னை பத்தி அறிமுகம் கொடுத்துட்டு அவரு போயிட்டாரு. அடுத்ததா நான் அந்த பெண்மணியோட அறையில போயிட்டு உட்கார்ந்தேன். என்னை பத்தி அவங்க கேட்டாங்க. நான் என் பேரை சொன்னேன். என் பேரு உதயா, நர்சிங் படிச்சிருக்கேன், பல இடத்துல வேலை பார்த்திருக்கேன். ஆனா பாலியல் தொல்லைகள் பல நடந்திருக்கு. அதனாலேயே எனக்கு வேலைக்கு போறதா இல்லையான்னு குழப்பமாவும் தொல்லையாவும் இருந்தது. அப்படி நான் சொல்லும் போது, ஆமாம்மா, உன்னை பார்த்த உடனே ரொம்ப அழகாவும் கவர்ச்சியாவும் இருக்க. எல்லாரும் உன்னை பார்த்தாக்கா உன்னை அடையணும் அப்படின்னு தான் தொடுவாங்க. நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தேன், அதனால சொல்றேன். உனக்கு இங்க பாதுகாப்பு இருக்கும். என்னுடைய வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர், நீ போக போக தெரிஞ்சுக்கலாம். இங்கேயே வீட்டுல இருந்து என்னை கவனிச்சுக்கன்னு சொன்னாங்க. நீ சம்பளம் எவ்வளவு எதிர்பார்க்கிற அப்படின்னு அந்த பெண்மணி என்கிட்ட கேட்டாங்க. அதுக்கு நான் பதில் சொன்னேன், நீங்க குடுக்கற சம்பளத்தை கொடுங்க, எனக்கு பாதுகாப்பு இருந்தா போதும் அப்படின்னு சொன்னேன். சரிம்மா, நீ இங்க தங்கிக்க, உன்னோட சம்பளம் எவ்வளோ அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்லுவாரு. அவர் ஒரு பிசினஸ்மேன், காலையிலே கிளம்பி போயிடுவாரு. எனக்கு ஒரு ரெண்டு வயசு குழந்தை இருக்கு, அதையும் கவனிச்சுக்கணுமா, நீ இங்கேயே இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கணும்னு சொல்லி எல்லா பொறுப்பையும் என்கிட்ட ஒப்படைச்சாங்க. நான் இங்க வேலைக்கு சேர்ந்து கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு. அந்த ஆறு மாசத்துல அவர் இருக்கிற இடமே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தன்மையோட இருந்தாரு. அவர் பேரு பூபதி. அவர் பாட்டுக்கு அவர் வேலைய பார்த்துட்டு போயிடுவாரு. நான் இவங்களை கவனிச்சுக்கிட்டேன். அதே மாதிரி அந்த குழந்தையும் கவனிச்சுக்கிட்டேன். அந்த குழந்தை என் மேல ரொம்ப பாசமா இருந்தது. எனக்கு தனியா ஒரு ரூம் கொடுத்திருந்தாங்க. அப்புறம் சாப்பாடு, சமையல் எல்லாமே நானே பண்ணதுனால சமையல் வேலை பார்த்துட்டு இருந்த அத்தனை பேரையும் நிறுத்திட்டாங்க. அத்தனை வேலைகளையும் நான் பொறுப்போட செஞ்சேன். அந்த படுத்திருந்த நோயாளி அம்மாக்கு என்ன ரொம்ப பிடிச்சு போச்சு. அந்த மாதிரி நாங்க நல்லா பழகும் போது அப்போ நாங்க மனம் விட்டு பேசணும். ஆண்டவன்னு ஒருத்தன் இருக்கான், முற்பகல் செய்யறது பிற்பகல் விளையும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு ஃபீலிங்கோட கேட்டாங்க. நான் சொன்னேன், நீங்க ரொம்ப நல்லவங்க, உங்களை திருமணம் செஞ்ச கணவரும் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவங்க அதை மறுத்து, இல்ல என் கணவர் ரொம்ப நல்லவர் தான், அதுல நோ டவுட், ஆனா நான் அவ்வளவு நல்லவ இல்ல. நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இன்ஸ்பெக்டரா இருந்தேன். நான் தப்பான வேலை, தப்பான காரியம் எல்லாமே செய்ய ஆரம்பிச்சேன். அதுக்கு காரணம் கூட என்னோட வீட்டுக்காரர் தான். ஏன்னா ஒரு கணவன் ரொம்ப நல்லவனா இருக்க கூடாது. ஏன், எதுக்கு அப்படின்னு எல்லாத்தையும் தட்டி கேட்கணும். நான் பெரும்பாலும் டியூட்டி முடிச்சு லேட்டா தான் வருவேன். என் சூழ்நிலை எல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அவர் எதையுமே கேட்க மாட்டாரு. ஒரு நாள் கூட என்ன அவரு அவமதிச்சதோ திட்டுனதோ இல்ல. முக்கியமா என்னுடைய பெர்மிஷன் இல்லாம அவர் என்ன தொட மாட்டாரு. அதுவே எனக்கு எரிச்சலா இருந்தது. ஒரு கணவன்னா டக்குன்னு அணைக்கணும், முத்தம் கொடுக்கணும், இதையெல்லாம் செய்யணும். இவர் அப்படியெல்லாம் செய்யவே மாட்டாரு. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எந்த மனைவியும் விரும்ப மாட்டாங்க. ஒரு கணவன் அப்படின்னா ரொமான்ஸ் இருக்கணும், ஒரு ஈர்ப்பு இருக்கணும். அது எதுவுமே அவர்கிட்ட இல்ல. அதனால என்ன ஆச்சுன்னா, நான் வேலை பார்த்துட்டு இருந்த இடத்துல எனக்கு கீழே வேலை பார்த்த ஒரு ஹெட் கான்ஸ்டபிள் பையன் இருந்தான். அவன் பேரு காளிதாஸ். அவன் எப்பவும் முரட்டுத்தனமானவன். அவன் எப்போதுமே என்னை பார்க்கிற பார்வை மோசமாதான் இருக்கும். ஒரு நாள் எனக்கு நைட் டியூட்டி. நானும் அவனும் மட்டும்தான் ஸ்டேஷன்ல இருந்தோம். நான் ட்ரெஸ் மாத்துற இடத்துக்கு போறப்போ டக்குன்னு என்னை கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்து படுக்கைக்கு தள்ளி என்னென்னமோ பண்ணான். நான் நிறுத்தி பார்க்க முயற்சி பண்ண முடியல. அவனோட முரட்டுத்தனம், அந்த முரட்டுத்தனம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவன் என்ன முரட்டுத்தனமா செய்கிறத, அவன் பண்றத அத்தனையும் எனக்கு பிடிச்சிருந்தது. நான் ஒன்னும் அதிகமா அதை எதிர்க்கல. எங்களுக்குள்ள உறவு முடிஞ்சதும் அவன் உடனே கிளம்பி போயிட்டான். இருந்தாலும் அவன் எனக்கு கீழே வேலை பார்க்கறவன் தான். நான் நினைச்சா அவனை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கலாம், ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். நான் எதுவுமே பண்ணல. அடுத்ததா அவனே எனக்கு ஃபோன் பண்ணி என்னுடைய ரூம்க்கு வா அப்படின்னு சொன்னான். என் இவன் அப்படி சொன்ன உடனே நான் திட்டுனேன். போடா, இனிமே இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொன்னேன். ஆனா என்னால முடியல. அப்போ அந்த முரட்டுத்தனம் என்னை இழுத்துட்டே இருந்தது. திரும்ப அவனாலேயே என்ன அறியாம அவன் ரூமுக்குள்ள நான் போயிட்டேன். அப்பையும் அவன் முரட்டுத்தனமா என்னை வந்து செஞ்சது என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. இது எங்களுக்குள்ள ஒரு கள்ள தொடர்பா நடந்துகிட்டே இருந்தது. இது தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனா இருந்தாலும் பெண்கள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அதனால இது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது.
அடுத்ததா எனக்கு கீழே இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் பொசிஷனுக்கு ஒருத்தன் வேலைக்கு வந்து சேர்ந்தான். அவன் அவ்வளவும் கேவலமானவன். அவன் இந்த விஷயத்த எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அவனும் என்னை பயன்படுத்திக்கிட்டான். எனக்கு எரிச்சலா இருந்தது, என்னடா இது அப்படின்னு. இருந்தாலும் அவனும் என்னை முரட்டுத்தனமா பண்ணதுனால அதுவும் எனக்கு பிடிச்சு போச்சு. இப்படி நான் ரெண்டு பேரோட கள்ள தொடர்பு வச்சிட்டு இருந்தேன். எப்படியோ என்னுடைய கணவருக்கு இது தெரியாம இருக்க முடியாது. ஆனா ஒரு வார்த்தை கூட என்னோட வீட்டுக்காரரு என்னை கூப்பிட்டு கண்டிக்கவே இல்லை. அது எனக்கு பயங்கர எரிச்சலா இருந்தது. ஒரு புருஷன் அப்படின்றவன் ஏண்டி இப்படி பண்ற, நீ வேலையை விட்டு நின்று, நான் சம்பாதிக்கிறேன், இது போதும் அப்படின்னு சொல்லலாமே. அதெல்லாம் அவரு சொல்லவே இல்லை. அதனால எனக்கு அவர் மேல அதிகமா கோபம் வந்தது. உண்மைய சொல்ல போனா எங்களுக்கு குழந்தை பிறந்த பிறகு உடல் ரீதியான உறவும் சரி, மன ரீதியான உறவும் சரி, எதுவுமே இல்லை. இப்படி எங்களுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு அக்யூஸ்ட பிடிக்கும் போது எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி வலது காலு மரத்து போய் செயலிழந்து போயிடுச்சு. அப்புறம் நான் பெட் ரிட்டன் ஆயிட்டேன். அதுக்கப்புறம் என்னுடைய போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து என்னை யாரும் வந்தும் பார்க்கவும் இல்லை, என்னை யாரும் கண்டுக்கவும் இல்லை. இப்ப எல்லாம் எனக்கு சம்பளம் வருது, பென்ஷன் வருது, கவர்மெண்ட்ல இருந்து கிடைக்க வேண்டிய எல்லா பணமுமே எனக்கு கொடுத்துட்டாங்க, எல்லாமே இருக்கு. ஆனா இப்பதான் என்னோட கணவரோட உண்மையான முகம் எனக்கு தெரிஞ்சது. ஒரு பொண்ணா தவறு பண்ணினாலும் கடைசியில நமக்கு துணையா இருக்கிறவன் கணவன் தான். அந்த கணவன் என்கிற உரிமையில அவர் எனக்கு அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட நீங்க இங்க வர்றதுக்கு முன்னால எல்லா பணிவிடையும் செஞ்சாரு. ஒரு பெண்ணுக்குள்ள இருக்க வேண்டிய அத்தனை விஷயமும், அதாவது என்னால நடக்க முடியல, நடமாட முடியல, என்னால எதுவுமே செய்ய முடியாது. ஆனாலும் அவர் அத்தனையும் எனக்காக செஞ்சாரு. அதுக்கு அப்புறம்தான் வேணாம் எனக்கு ஒரு நர்சிங் வைங்க அப்படின்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அதற்கு பிறகுதான் சில நர்ஸ்லாம் வந்தாங்க. எனக்கு யாருமே செட் ஆகல, நீ என் கூடவே இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பிறகு பூபதி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் எனக்கு நினைவுக்கு வந்தது. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு மருத்துவமனையில வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஏதோ ஒரு அடிப்பட்ட கேஸுக்கு இவர் அங்க வந்தாரு. அப்போ நான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது என்னையே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப அவர் என்கிட்ட டிரெக்டா வந்து, உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்களாவும் நல்லபடியா நடந்துக்கிறவங்க மாதிரியும் இருக்கீங்க. நான் பொண்ணு தேடிட்டு இருக்கேன் கல்யாணத்துக்கு. நீங்க சம்மதிச்சா நான் உங்களே கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. நான் யாரையுமே நம்புற மாதிரி இல்ல. ஏன்னா எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. வேற விதத்துல அவங்களுடைய இச்சையெல்லாம் தீர்த்துட்டு நம்மள அனுப்பிச்சிடுவாங்க. அதனால நான் யாரையும் நம்ப தயாரா இல்லாத இருந்தபோது அவர் அப்படி கேட்கவும், இல்லைங்க எனக்கு இதுல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். அவரும் அதை பத்தி மறந்துட்டாரு. ஒரு முப்பது மாசம் ஆச்சு. இப்ப கூட அவர் என்னை நேரா நிமிர்ந்து பார்க்கவே இல்லை. அது எனக்கு ரொம்ப ஒரு கில்ட்டி கான்சியஸாவே இருந்தது.
இந்த வீட்டை பத்தி நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த வீடு கொஞ்சம் தனித்தன்மையா இருக்கும். பின்னால ஒரு தோட்டம் மாதிரி இருக்கும், முன்னால லான், அப்புறம் தனி வீடு, வேற யாரும் இல்லை. பக்கத்து இடம் கொஞ்சம் தள்ளிதான் இருக்கும். நான் துணியெல்லாம் துவைச்சு வெளியே வந்து பின்பக்கத்துல தான் காய போடுவேன். அன்னைக்கு ஒரு அஞ்சாறு மணி இருக்கும். ரொம்ப இருட்டு, மழை பெய்ய ஆரம்பிச்சது. நான் துணியெல்லாம் காய போட்டிருந்தேன். என்னோட துணிகள், அவருடைய துணிகள் எல்லாமே கயிற்றுல இருந்தது. மழை அதிகமா வர காரணத்தினால அதை நான் எடுக்க போயிருந்தேன். அவரு கூட அங்க அவருடைய துணி எடுக்க வந்தாரு. இரண்டு பேரும் அவசரத்துல கவனிக்காம வந்ததுனால கிட்டோம். மோதின உடனே மழை ஜோரா பெஞ்சுது. அதுல நான் முழுக்க நனைஞ்சிட்டேன். நனைந்த உடம்போட நான் அவரையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அவரும் என்னையவே பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல நான் நடந்து போறப்போ கீழே விழ ஆரம்பிச்சேன். அவர் என்ன சட்டுன்னு தாங்க என் முகத்துக்கிட்ட அவருடைய முகம் வந்தது. அவர் முகம் பார்க்கும்போது எனக்கு என்னன்னு தெரியல. அந்த தண்ணியில என் உடம்பு பூரா நனைஞ்சு என் உடலில் உள்ள பரிணாமங்கள் எல்லாம் அவருக்கு தெரிஞ்சப்போ சும்மா இருக்க முடியுமா என்ன? சட்டுன்னு என் கையை பிடிச்சு இடுப்புல கை வச்சு சாச்சு கீழே படுக்க வச்சுட்டாரு. என்னால ஒன்னும் செய்ய முடியல. அவருடைய முகத்தை என்னுடைய முகத்துக்கிட்ட கொண்டு வந்து கிஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. நானும் என்னுடைய கையை டக்குன்னு எடுத்து அவரை இறுக்கி அணைச்சிக்கிட்டேன். நாங்க அதுவும் வெறும் தரையில இருந்தோம். மேல மழை வேகமா பெஞ்சிட்டு இருந்தது. அதுல நாங்க எங்களையும் மறந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல எல்லாத்தையும் மறந்து இந்த உலகத்தையே மறந்து, அது மட்டும் இல்ல, அதுக்கும் மேல எங்கள் மேல இருந்த ஆடைகளை மறந்து எல்லாத்தையும் மறந்துட்டோம். இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. எங்களுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச பிறகு ரெண்டு பேரும் எழுந்திருச்சு உட்கார்ந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருந்தோம். அப்ப அவர் என் கையை பிடிச்சு அவரோட ரெண்டு கையால என்னை தூக்கி அறைக்கு தூக்கிட்டு வந்தாரு. ஏன்னா அந்த நேரம் அவரோட மனைவி தூங்கிட்டு தான் இருந்தாங்க. அவர் என்னை உள்ள கூட்டிட்டு போயிட்டு என்னுடைய
ட்ரெஸ் எல்லாத்தையும்
அவரு தான் கலட்டினாரு. நான் ஒண்ணுமே இல்லாம நின்னேன். பிறகு வேற ட்ரெஸ் மாத்திக்க அவரு தான் எனக்கு உதவி பண்ணாரு. இது எனக்கு சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சி. நைட்டு தூக்கமே இல்லை. தூங்க முயற்சி பண்ண, தூக்கம் வரல. அப்படியே இருக்கும்போது நைட்டு ஒரு ரெண்டு மணி இருக்கும். மெதுவா கதவை திறந்துட்டு அவரு தான் வந்தாரு. பக்கத்துல படுத்தாரு. காதுல ஏதோ அவரு சொல்ல நான் திரும்பி அவரை கட்டி அணைச்சிக்கிட்டேன். இப்படிதான் இருந்தது அந்த உறவு.
எங்களுடைய உறவு தெரிஞ்ச பிறகு என்னுடைய கணவருடைய முன்னாள் மனைவி அவரை கூப்பிட்டு பேசுனாங்க. அதாவது, உங்க உறவு எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இதுக்கு மேல நான் உயிர் வாழ விரும்பல. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அட்வைஸ் சொல்றேன். நீங்க எக்காரணத்து கொண்டும் பொண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. பெண்கள் சில விஷயத்துல வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. நீங்க தான் உங்களுடைய அன்பையோ ரொமான்ஸையோ நீங்களா வெளிப்படுத்தணும். நாங்க கொஞ்சம் வேணாம்னு தான் சொல்லுவோம், ஆனா நீங்க விடக்கூடாது. அது இல்லாம இருந்ததுனாலதான் நான் தப்பான வழிக்கு போனேன். இப்ப நான் இன்னொரு முடிவு எடுக்கிறதுக்கு காரணமா இருக்கேன்னு சொன்னாங்க. அதனால நீ இந்த உதயாவை ஒரு கண்ணு போல பாத்துக்கணும். ரொம்ப நல்லவ, ரொம்ப அழகானவ, ரொம்ப திறமையானவ. வீட்டையே அப்படிதான் பார்த்துக்குவா. அது மட்டும் இல்ல, நம்ம குழந்தையும் நல்லா பாத்துக்குவா. நம்ம குழந்தைய நல்லா பாத்துக்கோ. அவளை நம்பி நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கோ. கல்யாணம் பண்ணி நல்லா வாழுங்க. ஆனா எக்காரணத்து கொண்டும் அவளை கூட ரொம்ப மரியாதை, ரொம்ப டிஸ்டன்ஸ் வச்சுக்காத. ஒரு ஆவரேஜான சாதாரண ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி நட. அப்பதான் உங்க வாழ்க்கை இனிக்கும் அப்படின்னு எழுதி வச்சு தூக்க மாத்திரை சாப்பிட்டு சாவை தேர்ந்தெடுத்தாங்க. இது எல்லாமே கடிதம் மூலமா தான் வெளிப்பட்டுச்சு. என் வீட்டுக்காரு ரொம்ப ரொம்ப அன்பா இருக்காரு. என்னை அவரு ரொம்ப மகிழ்ச்சியா வச்சிருக்காரு. அந்த அடிப்படையில தான் எங்களுக்கு குழந்தை உருவாகி இருக்கு. இது எல்லாருக்குமே, முக்கியமா ஆண்களுக்கு ஒரு லெசன். பெண்கள் மரியாதை எதிர்பார்ப்பாங்க, அது உண்மை. ஆனா அதோட சேர்த்து சில நேரத்துல கொஞ்சம் முரட்டுத்தனமான ஓப்பனா அன்பை வெளிப்படுத்துற கணவன் தேவையா இருக்கும். அதை தான் இந்த கதையின் மூலம் உங்களுக்கு வெளிப்படுத்துறேன்.